குழந்தைகளுக்கு மட்டும்தான் வயிற்றுல வந்து இந்த மாதிரி புழுக்கள் இருக்குமா அப்படின்னு கிடையாது, பெரியவர்களுக்கும் இருக்கு. நீண்ட நாட்களாக இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்துச்சுன்னா நம்ம உடல்ல நிறைய பாதிப்புகள் வரும். ஸோ சிலருக்கு வந்து இது தெரியவே தெரியாது. இந்த குடல் புழுக்கள் பிரச்சனை இருக்கும்போது உடலில் என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும், முக்கியமாக குழந்தைகளுக்கு எந்த மாதிரி இருக்கும், பெரியவர்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், நம்ம ரொம்ப கவனமாக தெரிஞ்சுக்கணும். கொஞ்ச நாளாக வெயிட் இதே வெயிட்லேயே இருக்காங்களே, ஒன் இயராக டூ இயர்ஸ் ஆகுது இதே வெயிட்லேயே நான் வந்து பார்த்தேன், டூ இயர்ஸ் பேக் இந்த வெயிட்டில் தான் இருந்தாங்க, இன்னமும் அதே வெயிட்லேயே இருக்காங்களே, வெயிட் கெயினே ஆகாது. ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்தால் வெயிட் கெயினே ஆகாமல் இருக்கும் குழந்தைகளுக்கு. நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய உணவு முறைகள் தொடர்ந்து முப்பது நாள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய வார்ம்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிடும். Cosmo Health வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள், வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனை இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்குது. குழந்தைகளுக்கு மட்டும்தான் வயிற்றுல வந்து இந்த மாதிரி புழுக்கள் இருக்குமா அப்படின்னு கிடையாது, பெரியவர்களுக்கும் இருக்குது. நீண்ட நாட்களாக இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்துச்சுன்னா நம்ம உடல்ல நிறைய பாதிப்புகள் வரும். ஸோ சிலருக்கு வந்து இது தெரியவே தெரியாது, நம்ம குடல் பகுதியில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, எனக்கா, இல்லையே, தெரியலையே அப்படின்னா சொல்லுவோம். ஆனால் இந்த குடல் புழுக்கள் பிரச்சனை இருக்கும்போது உடலில் என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும், முக்கியமாக குழந்தைகளுக்கு எந்த மாதிரி இருக்கும், பெரியவர்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், நம்ம ரொம்ப கவனமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ சரியான நேரத்துக்கு நம்ம ஹெல்த்தி ஃபுட் தான் கொடுப்போம். ஸோ அதை வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ நமக்கே தெரியாமல் ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிட்றது, இது என்ன ஆகும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஸ்நாக்ஸ் நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்ற குழந்தைகள் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் இருக்கும், சரியாக வந்து மோஷன் போக மாட்டாங்க. ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன், குடல் புழுக்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இது குடல் பகுதியிலிருந்து எப்படி வெளியேற்றுவது, குழந்தைகளுக்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும், பேரண்ட்ஸ் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. கொஞ்ச நாளாவே ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு, ஆக்டிவாக இல்லையே, ஸ்டாமினா குறைஞ்ச மாதிரி இருக்கே, எப்போ பார்த்தாலும் சோர்ந்து சோர்ந்து குழந்தை வந்து உட்காந்துக்கிற மாதிரியே இருப்பாங்க. நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க, ஓகே இதுக்கு மேலே என்னால் விளையாட முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறது, இந்த பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடிக்கடி வந்து கொஞ்சம் தூரம் நடந்தாலோ வேகமாக கொஞ்சம் ஓடினாலே மூச்சு வாங்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையோட உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர்றது. இல்லைன்னா கொஞ்ச நாளாக வெயிட் இதே வெயிட்லேயே இருக்காங்களே, ஒன் இயராக டூ இயர்ஸ் ஆகுது இதே வெயிட்லேயே நான் வந்து பார்த்தேன், டூ இயர்ஸ் பேக் இந்த வெயிட்டில் தான் இருந்தாங்க, இன்னமும் அதே வெயிட்லேயே இருக்காங்களே, வெயிட் கெயினே ஆகாது. ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்தால் வெயிட் கெயினே ஆகாமல் இருக்கும் குழந்தைகளுக்கு. எப்பவுமே சோர்ந்த மாதிரி, கண்கள் பார்த்தோம்னா தூங்குற மாதிரியே இருக்கும். தூக்கம் வரும்போது நம்ம கண்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸ்கின்ல அங்கங்கே ஒயிட் பேச்சஸ் நம்ம பார்ப்போம், தேமல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது கண்டிப்பாக முகத்தில் இது இருக்கும். ஸோ ரெண்டு கண்ணப்பகுதிகள்லையும் ஸோ இது வந்து பார்த்தோம் சீக்ஸில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு வந்து தெரியும். ஸோ ஒயிட் பேச்சஸ் மாதிரி மைல்டாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். முதுகுல இருக்கும், வயிற்று பகுதியில் குழந்தைகளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைகள் அடிக்கடி என்ன ஆகும்னா ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றது, நகம் கடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். தூக்கத்தில் வந்து பற்கள் கடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். சில குழந்தைகள் வந்து பெட்வெட் பண்ணுவாங்க, தூங்கும்போது இரவு தூக்கத்திலேயே தன்னை அறியாமல் பெட்வெட் பண்ணுறது. ஸோ பத்து வயதாக இருந்தாலும் பன்னெண்டு பதிமூன்று வயதாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு என்னன்னா வயிற்றுப்பகுதியில் குடல் புழுக்கள் இருந்தால் ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம கிட்ஸுக்கு அன்றாடம் பார்ப்போம். அதுவும் பசியே இல்லை, சாப்பாடே வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னன்னா ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிற விஷயம். இதில் முக்கியமாக என்னன்னா இரவு நேரத்தில் தூ தூக்கத்திலே குழந்தைகள் என்ன சொல்லுவாங்கன்னா ஆனஸில் மோஷன் போகக்கூடிய இடத்துல வந்து அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு வந்து அரிச்சிக்கிட்டே இருக்குது, ஏதோ பூச்சி கடிக்குதுன்னு ஒரு சில குழந்தைகள் சொல்லுவாங்க. கவனமாக அதற்கான மருந்துகளும் நம்ம எடுக்கணும். அப்படியே அடல்ட்ஸுக்கும் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். என்னென்னா பசி இருக்காது, வெயிட் லாஸ் ஆகும், எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், மோஷன் போகக்கூடிய இடத்துல அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இது வயதானவர்களுக்கும் இந்த பிரச்சனை நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். ஸோ வயது வித்தியாசமே இல்லாமல் குடல் பகுதியில் புழுக்கள் இருக்குது. இப்போ அடல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக இதை வந்து நம்ம க்யூர் பண்ண முடியும். என்னென்னா ஸோ பேதி மருந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் நம்ம எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் சரி ஒரு டைம் நான் வந்து பேதி மருந்து எடுத்துட்டேன், எனக்கு குடல் சுத்தமாக இருக்கும் அப்படின்னு விடவும் முடியாது. திரும்ப ஒரு மாதத்துலேயே இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஸோ இதற்கு ஒரு செட் ஆஃப் மெடிசன் குறைந்தபட்சம் முப்பதில் இருந்து நாற்பது நாட்கள் நம்ம தொடர்ந்து மருந்துகள் எடுக்கணும். சரி, என்ன மாதிரி மருந்துகள், என்ன சிகிச்சை முறைகள் அப்படின்றதும் பார்க்கலாம். ஸோ இப்போ பேதி மருந்து அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வாட்டி நம்ம வந்து குடல் பகுதியை சுத்தி செய்வதற்கு இந்த மருந்தை எடுத்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டொமக் இன்டெஸ்டைனை வந்து க்ளீன் பண்ணுறோம். அதற்கு அடுத்தது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய உணவு முறைகள் தொடர்ந்து முப்பது நாள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய வார்ம்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிடும்.
இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. வார்ம்ஸ் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. சிலருக்கு இந்த வார்ம்ஸ் என்ன ஆகும்னா அந்த லார்வா எல்லாமே பிளட் சர்க்குலேஷனில் கலக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப நாளாக இருந்துச்சுன்னா நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா ஸோ பிளட் சர்க்குலேஷனில் கலந்து ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து உடலோட மற்ற உறுப்புகளுக்கும் பரவுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்கின்ல அடிக்கடி அரிப்பு ஏற்படுறது, சின்ன சின்ன கொப்புளங்கள் வர்றது, சிவப்பு நிறத்தில் தடிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸும் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வயிறு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையில் என்னென்ன சாப்பிடணுன்றதும் நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எதை அவாய்ட் பண்ணணும்னா ஸ்வீட்ஸ், அதிகமாக இனிப்புகள் சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது, வெளியில் உணவுகள் சாப்பிட்றது, அதிகமான உப்பு சுவை சேர்ந்த உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், முக்கியமாக நான்வெஜ். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் எப்படி இருக்கணும்னா ரொம்ப ஸ்பைசஸ் இல்லாமல், ரொம்ப மசாலா பொருட்கள் இல்லாமல், ஆயில் கண்டென்ட் இல்லாமல் இருக்கணும். கண்டிப்பாக வாரம் மூன்று அல்லது நான்கு முறையாவது நம்ம என்ன பண்ணணும்னா சுண்டைக்காய் உணவில் சேர்த்துக்கணும். சுண்டைக்காய், அத்தி பிஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாழைப்பூ, வாழைத்தண்டு, கொத்தவரங்காய் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பீன்ஸ், அவரைக்காய், கொடி வகைகளில் இருக்கக்கூடிய காய்கறிகள், இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கணும். இது தினம்தோறுமே நம்ம வந்து ஒரு முந்நூறு நானூறு கிராம் அளவுக்கு இந்த காய்கறிகளை சேர்த்து சாப்பிடும் பொழுது குடல் பகுதி நமக்கு நல்லாவே சுத்தமாக ஆரம்பிக்கும். ஸோ குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். முக்கியமாக வேப்பம் கொழுந்து இருக்கு இல்லைங்களா, இதை வந்து தினமும் காலையில் கிடைக்கக்கூடியவங்க எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டுக்கலாம். இல்லைங்க எனக்கு வேப்பம் கொழுந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக சித்த மருத்துவத்தில் அருகன் குடிநீர் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்குது. அதாவது அருகம் புல், அருகன் கிழங்கு, இது எல்லாமே சேர்த்து அதனோட சில மூலிகைகள் சேர்த்து அந்த கஷாயம் நமக்கு கிடைக்கும். இந்த கஷாயம் தினம்தோறும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். ஸோ கண்டிப்பாக டீ காஃபி அவாய்ட் பண்ணிடணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் அதையும் அவாய்ட் பண்ணிடணும். ஸோ காலையில் இந்த அருகன் கிழங்கு குடிநீரை நம்ம பயன்படுத்தும் பொழுது குடல் பகுதி நமக்கு சுத்தமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நிறைய இந்த வெஜிடபிள்ஸ், கீரை வகைகள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த கீரை வகைகளில் இந்த பருப்பு கீரை, பாலக்கீரை ரொம்ப முக்கியம். பொன்னாங்கண்ணி, சிவப்பு தண்டு கீரை அப்படின்னு சொல்கிறோம். அந்த தண்டு கீரை அப்படின்னு சொல்கிறதே அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடியதான். அது ரெட் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கீரையை நம்ம சாப்பிடும்பொழுது குடல் பகுதி நல்லாவே சுத்தமாக ஆரம்பிக்கும். முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷனும் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா வாய்விடங்க சூரணம் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்குது. இந்த வாய்விடங்க சூரணம்ன்றது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், அடல்ட்ஸும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு இது எந்த அளவில் கொடுக்கணும்? ஐந்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் அப்படின்னா இரவு மட்டும் ஒரு கிராம் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து கொடுக்கணும். எத்தனை நாட்களுக்கு கொடுக்கலாம்னா ஏழிலிருந்து பத்து நாட்கள் கொடுக்கலாம். இதுவே அடல்ட்ஸ் அப்படின்னா பதினெட்டு இருபது வயதிற்கு மேற்பட்டு இருக்கிறோம் அப்படின்னா மூன்று கிராம் அளவுக்கு இந்த சூரணத்தை தேனில் கலந்தோ இல்லை வெந்நீரில் கலந்தோ தினமும் இரவு மட்டும் குடிச்சிக்கிட்டே வரோம். ஸோ இரவு நம்ம தூங்கும்பொழுது இதை பயன்படுத்தலாம். இதனோடு சேர்ந்து கடுக்காய் பொடி அல்லது திரிஃபலா சூரணம் பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நமக்கு கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற பிரச்சனை இருக்காது. இதனோடு சேர்த்து நம்ம ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ண போகிறோம்னா பூசணி விதைகளை பயன்படுத்தலாம். ஸோ பூசணி விதைகளை லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். நூறு கிராம் அளவுக்கு பூசணி விதைகள் இருக்குன்னா இருபது கிராம் அளவுக்கு கிராம்பு பொடி, இருபது கிராம் அளவுக்கு ஏலக்காய் பொடி, இது ரெண்டுமே சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம்னா ஏதாவது ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீர்லேயோ இல்லை பாலில் கலந்தோ குடிச்சிக்கிட்டே வரும்போது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறும். முக்கியமாக நம்ம உணவில் அதிகமான துவர்ப்பு, கசப்பு சுவையுள்ள பொருட்களை அடிக்கடி சேர்த்துக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டே வரும்பொழுது நம்ம உடல்லையே ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிறது நல்லாவே தெரியும். குழந்தைகளுக்கு நல்லா பசி எடுத்து உணவு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த பதிவில் முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு வந்து இது இருக்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஃபுட்டு சாப்பிட்டாலும் வெயிட் கெயின் ஆகலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன், குடல் புழுக்கள் ஒரு காரணமாக இருக்கும். அதற்கான எளிய சித்த மருந்துகள் எல்லாமே இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். நிச்சயம் பயன்படுத்தி பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.